தங்கமயில் போகிறாங்க. போயிட்டு சரவணன் கிட்ட பேசுகிறாங்க. சரவணன் கோவமாக அப்படியே போகிறாரு. தங்கமயில் போயிட்டு சமையல் பண்ணலாம் சொல்லிட்டு சமையல் எல்லாமே பண்ணிகிட்டே இருக்காங்க. பண்ணும்போது அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம், உண்மை எல்லாத்தையுமே மாமா வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கையும் சொல்லிட்டா அவ்வளோதான். நம்ம வந்து அவரை விட வயசில் மூத்தவ, அது மட்டும் இல்லை படிக்கலை, இதெல்லாம் சொல்லிட்டா அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே போயிடும். எவ்வளோ நாள் தான் நம்ம இப்படி கஷ்டப்பட போகிறோமோ தெரியல. அத்தை மாமா கிட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இந்த வீட்டில் இருக்கோம். கடவுளே நீ தான் என்ன பார்த்துக்கணும். உண்மை மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சுது அவங்க என்னை அடிக்கிற அடியில் நான் என்ன ஆவடே எனக்கு தெரியாது அப்படின்னு தங்கமயில் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து கோமதி கூப்பிடுறாங்க. இங்கே பாரு தங்கமயில், இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்க்கவே இல்லை. அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு தட்டுறாங்க. அத்தை அத்தை அடிக்காதீங்க அத்தை, அடிக்காதீங்க அத்தை அப்படின்றாங்க. ஐயோ என்னடி பேசிட்டு இருக்க, நான் ஏன்டி உன்னை அடிக்க போறேன் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஆ இல்லை அத்தை, ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் என்ன தாண்டி பண்ணிட்டு இருக்க, ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்க, என்னதான் என்னதான் பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்றாங்க. சரி அதங்க பாரு, அடுப்பை பாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க.